காலைதோறும் புதியவை. இளவயது விசுவாசம், அக்டோபர் 6. அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி, அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து, என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். உபாகமம் 5:29. இளமை பருவம் என்பது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இக்கட்டான ஒரு பருவம். என்னுடைய இளமை பருவத்தில் என் தாயாரிடத்திலிருந்து என்னை தனியே அடையாளப்படுத்த எண்ணிய நான், அவர்களுடைய கருத்துக்கள், விதிமுறைகள், நோக்கங்கள் ஆகியவைகள் என்னை தவறாய் நடத்துகிறது என்று புறக்கணித்தேன். அவைகள் நல்லது என்பதை ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்ள நேரிட்டாலும், அந்த பருவத்தில் அதை என்னால் செய்ய முடியவில்லை. அதை மீறுவது எனக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து என் தாய் என்னுடைய மீறுதல்களை குறித்து புலம்பினார். தேவனும் அவருடைய பிள்ளைகளான இஸ்ரவேலை குறித்து இதே போன்று எண்ணினார். தேவன் தன்னுடைய ஞானத்தை 10 கற்பனைகளாய் கொடுத்துள்ளார். உபாகமம் 5:7-21 வசனங்கள். அவைகள் விதிமுறைகளை உள்ளடக்கிய பட்டியல் போல் தெரிந்தாலும், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்கும்படி என்று தேவன் அதை கொடுத்ததற்கான சித்தத்தை மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்கும்படி, அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். வசனம் 29. கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவதின் மூலம் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தில் தேவ பிரசன்னத்தை இஸ்ரவேலர்கள் அனுபவிக்க முடியும் என்ற தேவனுடைய இருதயத்தை மோசே அறிந்திருந்தார். கர்த்தருடைய கற்பனைகள் நன்மையானவைகள் என்பதை உணராமல் தேவனோடு ஒரு இளமை பருவ அனுபவத்திற்குள் கடந்து செல்கிறோம். நமக்கு எது நல்லது, எது ஞானத்திற்கேதுவானது என்று தேவன் வைத்து உள்ளவைகளை உணர்ந்து அதை கவனமாய் கைக்கொள்ள பிரயாசப்படுவோம். நாம் இயேசுவைப் போல மாறுவதற்கும் ஆவிக்குரிய முதிர்ச்சி நம்மில் ஏற்படுத்துவதுமே அவருடைய வழி நடத்துதல்களின் நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். 2 பேதுரு 3:18. தேவனோடு உள்ள உறவில் வளர அவருடைய ஞானம் உங்களுக்கு எப்படி உறுதுணையாய் இருக்கிறது? ஜெபம். அன்புள்ள பிதாவே, எனக்கு எது நல்லது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் என்பதை நம்ப எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.